Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான அந்த ஹெல்தியான கேப்ப ரொட்டி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சூப்பரான கேப்பை அடை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போ அடை செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு 250 ml கப்பில் 2 கப்பு மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. கேப்ப மாவு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது தேவையான அளவு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். மாவில் எல்லா பக்கமும் கலந்து வர்ற மாதிரி நம்ம கை வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி வந்து ஊற்றிட்டு நம்ம மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த அளவுக்கு டைட்டாக இருக்கக்கூடாதுங்க. அதோட இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்ம அடை தட்டும்போது நம்மளோட ரொட்டி வந்து நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா லூஸாக இருக்கணும் மாவு. அப்போ தான் ரொட்டி வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இப்போது அவ்வளோதான், மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபேன் வந்து ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதிலிருந்து இந்த அளவுக்கு மாவு வந்து எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இப்போ வாழை இலையில தண்ணி தெளிச்சிட்டு நம்ம இந்த அடையை வந்து தட்டி எடுத்துக்கலாங்க. தட்டும் பொழுது பக்கம் ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் தொட்டு இந்த மாதிரி அடையை வந்து தட்டிக்கலாங்க. அப்படியே நம்ம பேனில் தட்டுறதா இருந்தாலும் தட்டலாம். கை வந்து ஹீட்டு வந்து பொறுக்கணும். அதனால் இந்த மாதிரி இலையில தட்டிட்டோம்னா நமக்கு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பேன் வந்து சூடு ஏறிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிட்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல அடை, அதை வந்து இப்படி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நம்ம அந்த இலையில ஒட்டாமல் இலை வந்து அடை தனியாக இலை தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ மேல் பக்கம் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றி விட்டுக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் மாற்றி மாற்றி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் 2 நிமிஷம் வெந்துச்சுன்னா நம்மளோட அடை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ இன்னொரு பக்கமுமே வெந்துருச்சு, திரும்பவும் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு அரை நிமிஷம் அளவுக்கு ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவே சூப்பரான உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடிய நம்மளோட கேப்ப அடை வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து பிளேட்டு மாற்றிடலாம். அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான கேப்ப மாவு அடை வந்து சூப்பராக நல்லா சுட சுட ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம ஈவினிங்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுக்கலாம், வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அந்த நாளே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்.